Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான மாம்பழ கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். மாம்பழ கலரில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டுலாம் கிடையாது, மெரூன்லாம் கிடையாது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, மெரூன்லேயே ரெட்டுலேயே வந்து ஒரு நாகப்பழ கலரில் ஒரு ரெட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் தான். எனக்கு அது பேர் தெரில, பேர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கும் யூஸ் ஆகும். ஸோ அந்த கலர் த்ரெட்டு தான் இது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து ஸ்கேலப் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலப் டைப் மாடலில் தான் பண்ணியிருக்கேன். நெக்கு வந்து சிம்பிளாகவும் ஃப்ரண்ட் நெக்கும் சிம்பிளாக இருக்கும். ஹேண்டு மட்டும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணியிருக்கேன். ஹேண்டோட ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் இன்ச்சஸ் பண்ணியிருக்கோம். எயிட் இன்ச்சஸ்க்கு நான் இதுக்கு என்ன ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன் எப்பயும் போல். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்டு கமெண்ட்டும் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இப்போது நான் வந்து இந்த எயிட் இன்ச்சஸ்க்கு எவ்வளோ ப்ரைஸும் இதே ஹேண்டு நம்ம லெவன் இன்ச்சஸ்க்கு போட்டால் என்ன ப்ரைஸுன்றது சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இது உள்ளே கொடுத்துருக்கிற ஃபில்லிங் ரொம்ப ஈஸி. நம்ம பேசிக்கில் போடுற பட்டன் ஹோல் ஸ்டிச் தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து நெருக்கமாக யூஸ் பண்ணியிருக்கேன். சாரியோட கலர் வந்து இந்த ஒரு மாதிரி இந்த ரெட்டுன்றதுனால அது ரெட்டுன்னே சொல்ல முடியாது, அது வந்து எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அந்த கலரு ஒரு மாதிரி மெஜந்தா கலர்லேயே வந்து டார்க் மெஜந்தாலாம் கிடையாது, ரெட்டோ மெஜந்தா கலரும் லைட்டாக கலந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலர் சாரீ அது. ஸோ அவ்வளோ அழகாக இருந்த சாரீ. அதுக்கு மேட்சிங்காக வந்து இந்த ஒரு மாம்பழ கலர் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸு அந்த மாதிரி டைப்பில். இதுவும் என் தங்கச்சியோட ப்ளவுஸ் தான், சரிங்களா? இதுவும் வந்து நான் பண்ணலை, ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணாங்க. இப்போது நான் பண்ணுறேன் அதே அதனாலும் அந்த ப்ரைஸ் தான், இவங்க பண்ணாலும் இந்த ப்ரைஸ் தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இவங்களும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க ஃபினிஷிங்கோட. இப்போ ரொம்ப பிகினர்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிற ப்ரைஸை விட ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா கம்மி பண்ணி போட்டுத்தாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் போடுறீங்க, உங்கள் ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு இருக் இருக்காது அப்படின்னா. இல்லை நான் கொடுக்குற ஃபினிஷிங் உங்களது இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ரேட்டுக்கே வந்து நீங்கள் போட்டு கொடுங்க. ஸோ உங்களுக்கு கட்டாயமாக அது வந்து பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போடுறீங்க, அதனால உங்களுக்கு கஸ்டமர் முக்கியம்னால நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு தாங்க. நான் சொல்கிற ரேட்டு வந்து இப்போ நான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு, அதனால் நான் வந்து ஒரு ரேட் வந்து வச்சுருப்பேன். ஸோ ஃபினிஷிங்கும் இருக்கும் ரொம்ப. ஸோ அதனால் நான் ஒரு ரேட் வந்து சொல்லுவேன். இது வந்து என் ஸ்டூடெண்ட் போட்ட ப்ளவுஸ் தான், நான் போடலை. ஸோ அதனால் அதுக்கான ப்ரைஸையும் நான் சொல்கிறேன், என்னோடய ப்ரைஸையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த டிசைன் வந்து இதுதான் வேணும்னு என் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தா, ஓகே இதே மாதிரி பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். மாம்பழ கலருக்கு அந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நடுவில் வந்து பிங்க் ஸ்டோனே வச்சுட்டேன். அதை சுற்றி sugar bead outline load sugar bead. And அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் கொடுக்கல நான் இதுக்கு எதுவுமே, ஃபுல் அண்ட் ஃபுல்லி மூணாம் நம்பர். ஏன்னா நாலாம் நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி மூணாம் நம்பரே கொடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஸ்கேலப் மாதிரி பண்ணிக்கிட்டேன். அண்டு கழுத்துக்கும் அதே மாதிரி ஸ்கேலப் டிசைனே கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்டை போட சொன்னேன். இந்த இந்த டிசைனை முடிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு சிக்ஸ் டேஸ் ஆச்சு. சிக்ஸ் செவன் டேஸ் ஆகிடுச்சு அவங்க போட்டு முடிக்கிறதுக்கு. அண்டு ஸ்டிச்சிங்கும் வந்து ஒன் டேல டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து டோட்டலாகவே நான் போடலை. ஸோ அந்த லோட்டஸ் ப்ளவுஸும் அவங்க போட்டது தான். சேம் இந்த டிசைனும் ஒரே க ஸ்டூடெண்ட் போட்டது தான் இந்த டிசைனும். இப்போ இதுக்கு ஹேங்கிங்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டேப்லெட் பீட்ஸு. இந்த டேப்லெட் பீட்ஸ் வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இதே மாதிரியே வந்து அந்த ப்ளவு சாரியோட கலரே வந்து அந்த பீட்ஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். அதே நீங்கள் வந்து ஹேங்கிங்ஸும் போட்டிங்க அப்படின்னா அழகாக இருக்கும். இப்போ என் தங்கச்சி போட்டிருக்கா பார்த்தீங்களா, அது கை ஷார்ட் ஹேண்ட் எவ்வளோ அழகாக இருந்தது, அதே தான் டிசைனு. அதேமாரி அவள் டேப்லெட் பீட்ஸ் தான் வேணும்னு கேட்டால் நான் அந்த டேப்லெட்ஸ் பீட்ஸ் கூடயும் அட்டாச் பண்ணியிருக்கிறது மூணாம் நம்பர் பீட்ஸ் தான். அது வந்து ஒரு மூணு மூணு நாலு நாலு உங்கள் இஷ்டம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டேப்லெட் பீட்ஸ் போட்டு அண்ட் அதுக்கு கீழே ஒரு சுகர் பீட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா ஹேங்கிங்ஸ்க்கு வந்து நீங்கள் எப்பயுமே தனியாக சார்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா ஹேங்கிங்ஸ்க்கு தனியாக தௌசண்ட் சொல்லுங்கள். இல்லையா ப்ளவுஸுக்கு வந்து ஃபைவ் ஃபைவ் சொல்லிட்டு ஹேங்கிங்ஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரடாக சொல்லுங்கள். ஏன்னா ஹேங்கிங் ஸ்டிச் பண்ணுறது லேட் ஆகுதுல்ல, ஒரு த்ரீ ஹவர்ஸாவது ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு லைன் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது கிளாஸ் பீடு. பிளாஸ்டிக்னா வேறு ரேட்டு, கிளாஸ் பீடு உங்களுக்கு ஒரு லைன் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது. அதனால் நீங்கள் இந்த ப்ரைஸ் சொல்லுங்கள். ரொம்ப வந்து கம்மியாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஹேங்கிங்ஸ் தைக்கிறது ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு மணி நேரமாவது ஆகுது நமக்கு. அதனால் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நான் வந்து ஸ்டூ இப்போது இந்த ப்ளவுஸ் வந்து நான் போட்டேன் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறத சொல்கிறேன். சிக்ஸ் ஃபைவ் வாங்குவேன் வித் ஸ்டிச்சிங்கோட ஹேங்கிங்ஸு எல்லாமே சேர்த்து எயிட் இன்ச்சு ஹேண்டுக்கு, சரிங்களா? Six thousand five hundred rupees. Okay. ஏன்னா ஹேங்கிங்ஸே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து பீட்ஸ் எல்லாம் ரேட் அதிகன்றதுனால. அண்டு வந்து நம்ம ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம். ஸ்டிச்சிங்கே செவன் ஃபிஃப்டி வரும். அப்போ நான் சொன்னது கம்மி ப்ரைஸ் தான். இப்போ நீங்கள் ஒரு பிகினர்ஸ் வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸ் போடுறீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கம்மி பண்ணிவிட்டு ஃபைவ் ஃபைவ் கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஒர்த்து தான் நமக்கு. ஏன்னா மூணாம் number bead and sugar bead அப்புறம் த்ரெட்டு இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஹேங்கிங்ஸ்க்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பீட்ஸ் வாங்குறீங்கன்னே வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு இது ஒர்த்து தான் இந்த டிசைனு. ஸோ நீங்கள் தாராளமாக five thousand five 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 thousand five ஹண்ட்ரடுக்கு பண்ணித்தாங்க. இப்போ நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸுன்றதுனால சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னேன்.
இப்போது நம்ம லாங் ஹேண்டு பார்க்கலாம். இப்போ நம்ம லாங் ஹேண்டில் லெவன் இன்ச்சஸ் போடுறோம் அப்படின்னா நான் வந்து எயிட் தௌசண்ட் வாங்குவேன். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செவன் தௌசண்ட் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போடுறீங்க, உங்களுக்கு ஆர்ட்ரு வேணும். நீங்கள் நான் சொல்கிற ரேட்டே போட்டு நீங்கள் அந்த வர்ற ஆர்டரை வேணான்னு கெடுத்துக்காதீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து செவன் தௌசண்ட் போடுங்க. இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண சொன்னால் கூட வேணால் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணிட்டு சிக்ஸ் ஃபைவ் கூட போட்டு தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆர்டர் ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ தான் வந்து இதில் கால் எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் நல்ல ஃபினிஷிங்கோடு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு அடுத்த ப்ளவுஸ்க்கு ஐநூறுரூபா போட்டு கூட நமக்கு தருவாங்க. ஓகே, ஒர்க்கு நல்லா இருக்குது, சரி பரவாயில்ல இந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா கம்மி பண்ணி போட்டுத்தாங்க. இப்போ நம்மளது வந்து ரெகுலரு அப்படின்றதுனால நான் வந்து இந்த ப்ரைஸ் சொன்னேன், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து நான் எல்லா ப்ளவுஸஸுமே எங்களது, அதாவது எந்த ஒரு சில ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் மட்டும் தான் நான் போடுவேன். இப்போ ஒரு ப்ரைடலு, இப்போ எங்கள் சிஸ்டர்தே வந்து மேரேஜ் ப்ரைடல் வருது அப்படின்னா அதெல்லாம் நான் போடுவேன். கொஞ்சம் இல்லை இந்த சும்மா நார்மலாக போட்டுக்கிறவங்க கல்யாண பொண்ணுது இல்லை அப்படின்ற ப்ளவுசஸ் எல்லாமே வந்து நான் வந்து மோஸ்ட்லி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுப்பேன். ஸோ சரி ஓகே, உங்களால் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க முடியலையா, சரி உங்கள் ப்ளவுஸ் உங்களால் போட முடியலையா, அப்போ எந்த போட்டு தாங்க, என் நான் எவ்வளோ காசு தரேன் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்பேன். ஆ ஓகே, இந்த காசு தான் தருவேன்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவோ அந்த காசு நான் தரேன். சப்போஸ் நீ போட முடியலனா கூட லாஸ்ட்டு ஃபைனல் டச் நான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டு தான் தருவேன். ஓகே பரவாயில்லக்கா, எங்களுக்கு காசு முக்கியம் இல்லை, ப்ளா ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ஏன்னா என்னால் மெட்டீரியல் போய் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பண்ணி தருவாங்க. ஏன்னா நான் வந்து இதில் வந்து அவங்களுக்கு சொல்லுவேன், இதில் நீங்கள் இப்படி தப்பாக போட்டிருக்க, ஒரே லெவலாக இல்லை பாரு, பட்டன் ஹோல் ஸ்டிச்சு ஒரே லெவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்ம ப்ளவுஸில் நம்ம என்ன வேணாலும் சொதப்பிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு நம்ம ஒரு கஸ்டமருக்கு பண்ணி தரும்போது நம்ம கொடுக்கக்கூடாது. கஸ்டமருக்கு பண்ணும்போது நான் தான் பண்ணுவேன். நைட்டும் பகலும் உட்காந்து நான் அவங்களுக்காக நான் ரெடி பண்ணுவேன். ஆனால் நான் யார் கையிலையுமே கொடுக்க மாட்டேன். அதுதான் என்னோடய பாலிசி. ஏன்னா நம்ம அவங்க பேர் நம்ம பேர் கெடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு வாட்டி சின்ன தப்பு பண்ணிட்டேன். அதனால் நான் ரொம்ப வந்து அந்த மாதிரி தான் பண்ணி ஒரு ஒரு மெயினான கஸ்டமர் என்னை விட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து நான் முடிவு பண்ணேன், இனிமேல் நம்ம கஸ்டமருக்கு நம்ம தான் பண்ணணும், யாரையுமே வந்து பண்ண சொல்லக்கூடாது. வேணுன்னா நம்ம ப்ளவுஸு நம்ம தங்கச்சிங்க ப்ளவுஸ் கொடுத்துக்கலாம், வேணா உங்களுக்கு காசு வேணும், நீங்கள் எதனா ஆர்டர் இருந்தால் கொடுங்கக்கா அப்படின்னாங்கன்னா நான் என்னோடய ப்ளவுஸு என் சிஸ்டர் ப்ளவுஸ் தான் கொடுப்பேன். ஏதோ என்னால் முடிஞ்சு உதவி பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி கஸ்டமர் ப்ளவுஸ் நான் யார்கிட்டேயுமே தர்றது கிடையாது. மொ மொத்தமாகவே நான் தான் போடுவேன். ஏன்னா அவங்க பார்த்ததும் கண்டுபிடிச்சிருவாங்க, இது நீ போடல பவானின்னுடுவாங்க ஒரே வார்த்தையில், இது வேற யாரும் நீ வச்சு போட்டிருக்க அப்படின்னிடுவாங்க. அதனால் நான் கஸ்டமர் ப்ளவுஸு நான் யார் கையிலையுமே கொடுக்க மாட்டேன். நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ளவுஸு நீங்கள் போடுங்க.
இப்போ புதுசாக கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்டர் கேட்டாங்கன்னா உங்கள் ப்ளவுஸு இல்லை உங்கள் சொந்தக்காரங்க ப்ளவுஸு இந்த மாதிரி கொடுத்து போடுங்க. ஏன்னா அதெல்லாம் காசு வந்து நம்ம கம்மியாக தான் வாங்குவோம் நம்ம சிஸ்டர்கிட்டயோ நம்ம சொந்தக்காரங்க கிட்டேயோ. ஸோ அந்த காசை அப்படியே நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கலாம். அது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நானும் உண்மையை சொல்லி தான் கொடுப்பேன். மா இது என் தங்கச்சிக்கு போடுறது, நான் வந்து அவகிட்ட காசே வாங்க மாட்டேன், உனக்காக வேணால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி தரேன், நீ போட்டு தர முடியுமா, உனக்கு ப்ராக்டிஸும் ஆன மாதிரி இருக்கும், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்பேன். ஓகேக்கா எனக்கு ப்ராக்டிஸ் ஆனால் போதும், ஏதோ ஒரு காசு வரட்டுமே, நானும் ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், ஃபாஸ்ட்டும் வந்துடும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தான் ஓகேன்னு சொன்ன பிறகு தான் நான் வாங்கி தருவேன். இல்லைக்கா என்னால் முடியாதுன்ட்டா ஓகே முடியாது போ அப்படின்னா நானே போட்டுப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் உண்மையை சொல்லி தான் வந்து பண்ணுவேன். அது ஸ்டூடெண்ட்டுங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும். என் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கே எனக்கு போட்டு தராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கே தெரியும் நான் அப்படி தான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதில் எதுனா நெளிவு சொல்லியிருந்தாலும் நான் பிரிக்கவும் சொல்ல மாட்டேன். சரி விட்டுருங்க, இது கரெக்ஷனாக நெக்ஸ்ட் டைம் வந்து போடும்போது இந்த இதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ இதுதான் என்னோடய பாலிசி. நீங்களும் அதை வந்து பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் கொடுத்து போடாதீங்க. கஸ்டமர்து நீங்கள் போடுங்க. உங்கள் ப்ளவுஸோ இல்லை இந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் வந்து கொடுத்து இது மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நமக்கு டைம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ் தானே. ஸோ இதுவும் வந்து அதே ஸ்டூடெண்ட் போட்டது தான், ஹேமான்ற ஸ்டூடெண்ட் போட்டு கொடுத்தது தான் இந்த ப்ளவுஸுமே. அவ்வளோ அழகாக போட்டு கொடுத்துருந்தா. ஃபினிஷிங் ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த பட்டன் கோல் ஸ்டிச்சு தான் கொஞ்சம் நிறைய வந்து நடு நடுவில் அங்கங்கே கேப் விட்ட மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஒன்று ஒரு சிலதில் நெருக்கமாக இருந்தால் அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி அவள் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தா. ஹேங்கிங்ஸ் வந்து நான் போட்டுக்கிட்டேன். ஸோ நான் போட்டுக்கிறேன் ஹேமா, நீ இதை மட்டும் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி அது மட்டும் பண்ணி கொடுத்தா. Eight inches hand. So நான் சொன்ன மாதிரி தான் எயிட் இன்ச்சஸ் ஹேண்டுக்கு நீங்கள் வந்து six thousand five hundred. Beginners இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுத்தாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக ஆளாக இருந்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் தாராளமாக வாங்கலாம் வித் ஸ்டிச்சிங்கோட. அண்ட் அதே மாதிரி நீங்கள் லாங் ஹேண்டு போடுறீங்கன்னா எயிட் தௌசண்ட் வாங்கிக்கோங்க வித் ஹேங்கிங்ஸ் அண்ட் ஸ்டிச்சிங்கோட. ஸோ இந்த ப்ரைஸ் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸு ஓகேவான்னு சொல்லுங்கள். இதை நினச்சி நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதுக்கு மறக்காமல் ஓகே புரிஞ்சுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வேலை செய்கிற பொண்ணு ஒன்று இருக்கா. நானும் அவளும் மட்டும்தான் போடுவோம் எல்லாரோட கஸ்டமர் ப்ளவுஸ்லாம். அவளும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு, நானும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் கஸ்டமர் ப்ளவுஸ் போடுவோம். அவள் பேர் வந்து சுமித்ரா. இப்போ அவகிட்ட வந்து நான் எப்படி ரேட் பண்ணுவேன் அப்படின்னா, நாங்கள் கஸ்டமர் கிட்டேருந்து இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு ப்ளவுஸ் வாங்குறோன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துப்போம் எப்பயுமே. ஏன்னா போடுறது கஷ்டம் அப்படின்ட்டு எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து என்ன சொல்வேன்னா, அம்மா நான் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்றேன், நான் மெட்டீரியல் கொடுத்துட்றேன், உனக்கு ஐடியா கொடுத்துட்றேன், எனக்கு ஃபிஃப்டி, நீ வந்து போட்டு மட்டும் கொடுத்தா போதும், நீ ஃபிஃப்டி எடுத்துக்கோன்னிடுவேன். ஸோ சுமித்ரான்ற பொண்ணுக்கு நான் வந்து இங்கே என்கிட்ட வேலை செய்கிற பொண்ணுக்கு அவள் ஃபாஸ்ட்டாக போட்டுருவா, நாங்கள் ரெண்டு பேருமே ஃபாஸ்ட்டாக போட்டுருவோம். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் கஸ்டமர் ப்ளவுசஸ் எல்லாமே போடுறது. அவளுக்கு நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பே பண்ணிவிடுவேன்.
அதையே வந்து நான் இங்கே பிகினர்ஸ் போடுறவங்களுக்கு பண்ண மாட்டேன். ஏன்னா எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்களே. அவங்க வந்து நம்மள ப்ளவுஸு ப்ராக்டிஸ் தான் பண்ணுறாங்க. ஏன்னா நான் ப்ளவுஸ் வந்து வேஸ்ட் ஆனாலும் நான் கண்டுக்க போகிறதில்ல. ஃபினிஷிங்கும் அன்ஃபினிஷிங்காக இருக்கும். அதனால தான் நான் வந்து கம்மியாக சொன்னேன். ஸோ நீங்கள் வந்து அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். இப்போ நான் வேலை செய்கிறவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு எப்பயுமே கொடுத்துருவேன். பாதி பாதி பிரிச்சுப்போம். பிகினர்ஸ்க்கு வேறு அமௌண்ட்டு தான். அதையும் இதையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஐடியா வேணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு நான் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே சொல்கிறேன் உங்ககிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் வந்து ஓகேவான்னு சொல்லுங்கள். இல்லை என்னங்கக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பிகினர்ஸ் கம்மியாக தரீங்க அப்படின்றதும் நீங்கள் வந்து உங்களோட அபிப்பிராய அபிப்பிராயனையும் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.